உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் எண்ணாகம புத்தகம் 17வது அதிகாரம் 8வது வசனத்துக்கு நேராய் திருப்பும் பொழுது, மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. இது ஆசரிப்பு கூடாரத்துக்குள் நடக்கிறது. மோசேக்கு தேவன் கட்டளையிட்டபடியே ஒவ்வொரு கோத்திரத்துக்கு 12 கோத்திரத்துக்கு ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு கோலை தெரிந்து கொண்டு அந்த கோல்களை அந்த ராத்திரியிலே அந்த சாட்சியின் பெட்டிக்கு அருகே வைக்க வேண்டும் என்று தேவன் சொல்லியிருந்தார். இந்த ஒவ்வொரு கோலுக்கும் தேவன் பெயரை சொல்லல. 12 கோத்திரங்களுக்கு 12 கோள்களுக்கு ஒரு பிரபுவை தெரிந்து கொள்ள தேவன் சொல்லியிருந்தார். அது மாத்திரமல்ல, ஆரோனின் பெயரை மாத்திரம் தேவன் லேவி கோத்திரத்துக்கு தெரிந்து கொண்டார். மீதி 11 கோத்திரங்களுக்கு மோசே பிரபுவை தெரிந்து கொண்டு எழுத வேண்டும். யோசித்து பாருங்கள், தேவன் இந்த லேவி கோத்திரத்தை தெரிந்து கொண்டது நிமித்தமாக அந்த பெயரையும் சொல்லியிருந்தார். ஆகையினாலே தேவன் அந்த பெயரையும் அந்த லேவி கோத்திரத்தையும் ஆசீர்வதிக்க தேவன் அருள் செய்தார். ஏனென்றால் இந்த லேவி கோத்திரத்தில் இருந்த இந்த ஆரோன் தன்னுடைய இருதயத்தை தேவனுக்கு உகந்த இருதயமாய் வைத்திருந்தார். யோசித்து பாருங்கள், அந்த ஆசரிப்பு கூடாரத்துல லேவியின் கோல் மாத்திரம் வைக்கப்படவில்லை, அந்த லேவியின் அந்த ஆரோனின் இருதயத்தையும் ஆண்டவர் அறிந்திருந்ததுனால அந்த ஆரோனின் இருதயத்தை அவர் படைத்திருந்தார். அதான் உண்மை. ஆரோனின் இருதயத்தை தேவ சமூகத்துக்கு நேரே ஒப்பு கொடுத்திருந்தார். தேவனுக்கு பிரியமாய் நடந்து அவர் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாகவே தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலை அவர் அறிந்திருந்தார். ஆகையினாலே ஆரோனின் கோல் ஒரே ராத்திரியில என்ன செய்ததாம்? துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. வாதுமை என்பது பாதாம். இந்த பாதாம், இந்த பழங்கள் வருவதற்கு 5 வருடங்கள் ஆகுமாம். ஆனால் ஆண்டவர் நினைத்தால், ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க நினைத்தால், ஒரு மனிதனுடைய தலைமை பண்புகளை ஆசீர்வதிக்க நினைத்தால், ஒரு மனிதனுடைய கோத்திரத்தை குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க நினைத்தால் ஒரு ராத்திரியில கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். ஆகையினாலே இந்த நாளிலே நீங்கள் எத்தனை வருடம் நீங்கள் காத்திருக்கீங்க? ஒருவேளை உங்களுடைய வேலை வாய்ப்புக்காக பல மாதங்கள் காத்திருக்கீங்களா? ஒருவேளை உங்களுடைய திருமணத்துக்காக பல மாதங்கள் காத்திருக்கீங்களா? ஒருவேளை உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்காக பல மாதங்கள் காத்திருக்கீங்களா? ஒருவேளை உங்களுடைய எதிர்காலத்துல நீங்கள் என்னவாக வேண்டும் என்ற திட்டத்துக்காக உங்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், இந்த அருமையான வேளையிலே கர்த்தர் சொல்வது என்னவென்றால், உங்களுடைய பெயரை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே இவ்வளவு நாட்கள் உங்கள் இருதயத்தை ஒருவேளை நீங்கள் கர்த்தருக்கு சமர்ப்பிக்காமல் இருந்திருக்கலாம். இந்த ராத்திரி வேளையிலே உங்கள் இருதயத்தையும் அது மாத்திரமல்ல உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்துக்கு நேராக நீங்கள் அர்ப்பணியுங்கள். அப்பொழுது தேவன் ஆரோனின் கோலை ஒரே ராத்திரியிலே துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது போல கர்த்தர் அற்புதமாய் ஆச்சரியமாய் அதிசயமாய் ஒரே ராத்திரியிலே உங்களுடைய காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். உங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். உங்கள் வேலை வாய்ப்பை கர்த்தர் ஒரே ராத்திரியிலே ஆசீர்வதிக்க முடியும். நீங்கள் காத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு ஒரே ராத்திரியிலே கர்த்தர் தீர்வை கொடுக்க முடியும். ஆகையினாலே இந்த வார்த்தையை நான் சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ராத்திரியிலே உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் இருதயத்தை தேவ சமூகத்துக்கு நேரே ஒப்பு கொடுங்க. இந்த சாட்சியின் இந்த பெட்டிக்கு அருகாமையிலே அவர்கள் கோல்களை வைத்தது போல ஆரோனின் கோல் எப்படி துளிர் விட்டது போல இந்த ராத்திரியில நீங்க உங்க குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய எல்லா காரியங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்க தேவ சமூகத்திலே கொடுத்து நீங்க அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் ஒரே ராத்திரியிலே உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போட முடியும். இந்த அருமையான வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆகினாலே மறுநாள் வேதம் சொல்கிறது, மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள்ளாய் பிரவேசித்த பொழுது ஆரோனின் கோல் ஒரே ராத்திரியிலே துளிர்விட்டு அது பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. மறுநாள் நீங்கள் காண்பீங்க. ராத்திரியில நீங்கள் ஒப்பு கொடுங்கள், எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்கள். உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் நீங்க தேவ சமூகத்திலே உங்க இருதயத்தையும் சேர்த்து ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் ஒரே ராத்திரியில உங்களை ஆசீர்வதித்து மறுநாள் காலையில நீங்கள் அற்புதத்தை காணும்படியாய் செய்வார். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.